வணக்கம், தமிழ்நாடு மக்கள் சேவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜிஎஸ்டி என்பது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ். இது இந்தியாவில் உள்ள ஒரே வகை தேசிய வரிமுறையாகும். நீங்கள் வருமானம் இருபது லட்சம் ரூபாயை, சிறப்பு மாநிலங்களில் பத்து லட்சம் மீறினால் ஜிஎஸ்டி பதிவு கட்டாயம். ஆன்லைன் விற்பனை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அல்லது பெரிய வியாபாரம் செய்பவர்கள் கூட ஜிஎஸ்டி பதிவு செய்ய வேண்டும். ஜிஎஸ்டிக்கு விண்ணப்பிக்க பிஏஎன் கார்டு, ஆதார் கார்டு, வியாபார முகவரி ஆதாரம், வங்கி பாஸ்புக் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஆகிய ஆவணங்கள் தேவை. சரிபார்ப்பு முடிந்த பின் உங்களுக்கு ஜிஎஸ்டிஐஎன் நம்பர் வழங்கப்படும். சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். புதிய அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.